ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்த் அவருடைய ஆட்டோபயோகிராஃபி என்ற புக்கிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு சின்ன கதை தான். இரண்டு மாணவர்கள் சித்த வித்தையை கற்றுக்கிறதுக்கும் ஞானத்தை அடையிறதுக்காகவும் இந்தியா முழுவதும் சுற்றி வராங்க. பல சித்தர்களை பார்த்து ஞான உபதேசங்களை பெற்று வராங்க. அந்த தொடர்ச்சியாக புலி சித்தர்னு ஒருத்தரை பார்க்குறாங்க. இது மூலிமா அவங்க மனதை எப்படி அடக்கிறது அப்படின்ற விஷயத்த கற்றுக்கிறதா சொன்னாங்க. அப்போது புலி சித்தரை பார்க்க போன இரண்டு மாணவர்கள் நீண்ட நேரம் காத்திருப்பு பின்னாடி அனுமதிக்கப்படுறாங்க. புலி சித்தரை முதல் முறையாக பார்க்க போகிறாங்க. கதவுகள் திறக்கப்படுது. ஒரு பிரம்மாண்ட உருவம் உட்காந்துட்ருக்கு. ஒரு புலித்தோல் மட்டும் உடுத்திருக்கிறாரு. அவர் கண்கள் ரெண்டும் நல்ல வைட் ஓப்பன்டாக இருக்குது. செஸ்ட் ரொம்ப ப்ராடாக இருக்குது. அதுபோல் ஒரு கைகளையும் கால்களையும் பார்த்ததே இல்லை. மிகவும் வலிமை வாய்ந்ததாக இருக்குது. இவரால் கண்டிப்பாக புலியெல்லாம் அடக்கியிருக்க முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தோன்ற அளவுக்கு இருக்குது. அப்புறம் அவர் வணங்கிட்டு அவர் ஆண்ட, நீங்கள் எப்படி புலிகளை அடக்குனீங்க, அந்த ஒரு மனநிலை எப்படி வந்தது அப்படின்னு கேட்டதுக்கு, நான் புலிகளை புலிகளாக பார்ப்பதில்லை, அவ அவற்றை நான் பூனைகளாக மட்டுமே பார்க்குறேன் என்றார். அப்போது அவர் வந்து அந்த புலிகளை பூனைகளாக பார்க்கும்போது புலிகளின் மனதில் ஒரு பயமானது ஏற்படுதான். பயத்தை அவர் ஏற்படுத்துகிறார். அதன் மூலிமா அவர் புலிகளை வெற்றி கொண்டதாக சொல்கிறாங்க. அப்போது பலம் தேவையில்லையா குருவே அப்படின்னு இரண்டு மாணவர்கள் ஒருத்தன் கேட்குறாரு. பலம் அவசியமானது. நம்ம கான்ஃபிடென்ட் வர்றதுன்றதுக்காக உடல் பலம் என்றது அவசியமானது. ஆனால் மனபலம் தான் பல மடங்கு தேவை அப்படின்னு புலி சித்தர் சொல்கிறார். அப்போது ஒரு வேலையாட்கருக்கு நம்ம ஒரு பொறுப்பை கொடுக்குறோம். அந்த பொறுப்பை அவர் வந்து துருபயோகம் பண்ணிவிட்டு நம்மளே ஒரு கண்ட்ரோல் எடுத்தால் எப்படி? அதுதான் இந்த வேலையாட்கள் சொல்கிறது. நம் உடலை மனமானது தான் ஓனர். அப்போது எப்போவுமே ஓனர் தான் வந்து சர்வெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுமே தவிர சர்வெண்ட் ஓனரை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. உடலை மனம்தான் கண்ட்ரோல் பண்ணணுமே தவிர உடல் வந்து மனதை கண்ட்ரோல் பண்ண விடக்கூடாது அப்படின்றத ஒரு நிச்சயமான ஒரு விஷயமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்களே இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போது உங்களுக்கு வந்து இயல்பாகவே இவ்வளோ ஒரு பலம் இருந்ததா அப்படின்னு ஒரு மாணவர் கேட்குறார். இல்லை, நான் சிறு வயதிலேருந்து ரொம்ப பலவீனமான மனம் கொண்டவனாக மனம் கொண்டவனாகவும் உடல் கொண்டவனாகவும் இருந்தேன். ஆனால் எனக்கு ஆசையானது புலி புலிகளை அடக்கணுன்ற ஆசை வந்து அதிகமாக வந்ததுனால நான் மனதளவிலையும் உடல் அளவிலையும் ரொம்ப வலிமை வாய்ந்தவனாக மாறிட்டேன். அதுக்காக என்னுடைய தினசரி பயிற்சியில் நான் மிகவும் பிரம்மாண்டமான உருவம் கொண்டவன் அப்படின்ற மனநிலையிலே ப்ராக்டிஸ் பண்ணதுனால எனக்கு இந்த உருவமும் இந்த பலமும் கிடைத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் சொன்னாலும் மனம் ஒப்புக்க மாட்டுதே அப்படின்னு ஒரு சீடர் நினைக்கிறார். அப்போது அந்த புலி சித்தர் ஏந்துக்கிறாரு. மனதை படிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு சக்திகள் இருந்தது. அப்போ புலி சித்தர் ஏந்துக்கிறாரு. கொஞ்சம் கீழ் நோக்கி படிக்கட்டில் இறங்கி போகிறாரு. ஒரு செவுத்துல மிகவும் வேகமாக ஒரு குத்து விட்றாரு. அந்த செவுரு உடஞ்சி செங்கல் தனியாக எகிரி கீழே விழுது. ஐயனே, என்னை மன்னித்து கொள்ளுங்கன்னு வந்து சீடன் சொல்கிறான். நான் உங்கள் மேல் சந்தேகப்பட்டது தவறே அப்படின்றான். அப்போ தான் அவங்க புரிஞ்சுதான், இவர் ஒரு ஒரு அடி வந்து பல்லோ புலியோட பல்லை பேக்கிறதுக்கு போதுமானது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. நீங்கள் எப்படி தான் அப்போது இவ்வளோ ஒரு பலம் வாய்ந்த ஒரு சித்தராக இருந்திருக்கீங்க, அதாவது பலம் வாய்ந்த ஒரு மனிதராக இருந்து நீங்கள் எப்படி சித்தரானீங்க அப்படின்னு ஒரு மாணவர் கேட்குறார். கேட்டதுக்கு அது சொல்லலாமா அப்படின்ற மாதிரி யோசித்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு புன்னகை செய்து அப்புறம் சொல்ல ஆரம்பிக்கிறார். அது ஒரு காலம் என்னை புகழ புகழாத ஆள்களே இல்லை, அந்தளவுக்கு புகழின் உச்சத்துக்கே அடைந்திருந்தேன். எங்கே போனாலும் பல பேர் என் என் பின்னால் வருவாங்க, எனக்கு பாராட்டுவாங்க. நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன். அந்த நேரத்தில் என் தந்தை என்கிட்ட வந்து, மகனே இத்தோடு நிறுத்திக்க, இதுக்கு மேலே வந்து இது போல் புலிகளை அடக்கிறதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்பா என் உன் பையன் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு அவர் சித்தர் கேட்க, இல்லை, எனக்கு ஒரு சித்தர் சொன்னார், உன் பையன் இதுக்கப்புறம் கடைசியாக ஃபைட் பண்ண போகிற புலி கூட சண்டை போடுறது தான் கடைசி, அதுக்கப்புறம் அவர் வந்து மிக பலமாக தாக்கப்படுவார், உயிர் போகும் அளவுக்கு தள்ளப்படுவார், அப்புறம் ஒரு சித்தராகவே ஆயிடுவார் சொல்லி சொல்லியிருக்காங்கப்பா, அதனால் வேண்டாம், இனியாவது புலிகளை மிருகங்களை அடக்கணுன்ற எண்ணத்தை விட்டுடு சொல்கிறார். அப்போது அதுக்கு புலி சித்தர் சொல்கிறார், நான் புலிகளை அடக்கணும்னு நினச்சதே இல்லை, அதுங்களுக்கு நான் ஒரு குருவாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். அவங்க இஷ்டத்துக்கு ஒரு காட்டையே வந்து கண்ட்ரோல் எடுத்து அவங்க இஷ்டத்துக்கு மிருகங்களை கொலை பண்ணுறதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
தேவையானது மட்டும் சாப்பிட்டுட்டு தேவையில்லாத நேரத்தில் அவங்களுடைய வேலைகளை பார்க்கணுன்றது அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான். அவங்க பலத்தை ரொம்ப அதிகமான பலம் இல்லை உங்களுக்கு, உங்களோட சிறந்த பலசாலி இருக்கேன் அப்படின்னு ஒரு டீச்சராக ஆகிறதுக்காக தான் நான் உங்களை புலிகளை அடக்கிறேன் அப்பா அப்படின்னு சொல்கிறார் புலி சித்தர். இல்லைப்பா, நீ புலிகளை அடக்கிறதுனால ஒரு புலிகளோட இனத்துக்கே, மிருகங்களோட இனத்துக்கே ஒரு களங்கம் ஏற்பட்டுடுச்சு. ஒரு சாதாரண ஒரு மனிதன் போய் ஒரு புலிகளை அடக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லா மிருகங்களுக்கும் வந்துடுச்சான். அதனால் நீ இனிமேட் பண்ணாதப்பான்றாரு. அவர் அப்பா சொன்னதை கண்டுக்கவே இல்லை. நாட்கள் கடந்து போகுது. ஒரு முறை அவர் இதே போல் புலிகளை அடக்கிறதுக்காக பீகார் மாநிலத்துக்கு போகிறார். அங்கே போகும்போது அவரை சில போலீஸ்காரர்கள் வராங்க. அவரை சூழ்ந்து நிற்கிறாங்க. அவர் என்னடா இது, இந்த நேரத்தில் நம்ம சூழ்ந்து நிற்கிறாங்க, யார் என்ன கேட்க போகிறாங்க தெரியலையேன்னு யோசிச்சுட்ருக்காரு. அப்போது ரொம்ப பணிவோடு உங்களை எங்களுடைய ராஜகுமாரர் அழைச்சிட்டு வர சொன்னார், உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாரு அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய பணிவான அந்த ஒரு முறை புலி சித்தருக்கு பிடிச்சதுனால சரி வரேன்னு ஒத்துக்கிறார். ராஜ மஹலுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு அருமையான வரவேற்பு இருக்குது. அந்த வரவேற்பை பார்த்து பிரமிச்சு போகிறாரு. ராஜ்குமாரர் அவருடைய சிம்மாசனத்தில் இறங்கி பக்கத்தில் இருக்க ஒரு சிம்மாசனத்தில் உட்கார்றாரு. புலி சித்தரை ராஜாவோட சிம்மாசனத்திலே உட்கார வைக்கிறார். அவர் மெய் செலுத்து போகிறார். எந்த ஒரு வரவேற்பு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நடந்தது வேற. கொஞ்ச நேரம் கழித்து அந்த ராஜகுமாரர் கூச் பிகாரி ராஜ்குமார் அவரை பார்த்து புன்முறில் புன்முறுவலிட்டு கேட்டார், நீங்கள் மேஜிக் ஏதாவது பண்ணிவிட்டு புலிகளை வசியம் பண்ணிவிட்டு அதுங்களை அடக்கிறதா கேள்விப்பட்டேன் அப்படின்றார். இல்லை, அது போலலாம் இல்லையே அப்படின்னு புலி சித்தர் சொல்கிறார். எப்படிங்க அடக்க முடியும் ஒரு மனுஷனால், சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறார். இது ஒரு மிகப்பெரிய இன்சல்ட் ஆகுது. அங்கே இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் ராஜா சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி சிரிக்கிறாங்க. சரி, நான் ஒரு புலியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், இந்த புலியை நீங்கள் அடக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சன்மானமும் மரியாதையும் கொடுத்து நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு. அப்படி இல்லையா, அந்த புலிகையாலே உங்களுக்கு சாவு நிச்சயம், அந்த மாதிரி புலியை நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்கன்னு சொல்கிறாங்க.
இவருக்கு அவங்க அப்பா சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. ஒருவேளை இதுதான் கடைசி சண்டையாக இருக்குமோ அப்படின்னு. அவர் அதை பற்றி யோசிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய நபர்களுடைய அந்த ஒரு ஏளனமான பேச்சு கேட்டு சரி நடக்கிறது நடக்கட்டும் பார்ப்போம்னு சொல்லி ஒத்துக்கிறார். அப்போ ராஜ்குமார் சொல்கிறாரு, அப்போ நீங்கள் நீங்கள் அந்த புலியை அடக்கிட்டிங்கன்னா அந்த புலியை நீங்களே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். சரி ஒத்துக்கினார். ஆனால் அந்த புலியை நான் பார்க்கவும் விட மாட்டேன், அதை பற்றி நீங்கள் விசாரிக்கவும் கூடாது, ஒரு மாதம் டைம் எடுத்துங்க, நீங்கள் அதுக்கப்புறம் அடைக்கலாம் அடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாட்கள் கடந்து போது அவரும் வந்து ஒரு மாதத்துக்கு மிக கடுமையான பயிற்சி எடுக்கிறார். அந்த ஒரு கர்ஜனை மட்டும் கேட்குது, புலியின் கர்ஜனை. கர்ஜனை மிகவும் வலிமை வாய்ந்ததாக இருக்குது. பல மைல் தூரத்துக்கு கேட்குற மாதிரி இருக்குது. இவர் அதை பற்றியெல்லாம் கண்டுக்கலை. புலி சித்தர் மிகவும் கடுமையான பயிற்சியில் இருக்கார். நாட்களாக கடந்து போச்சு. பந்தயத்துக்கான நேரமும் வந்தாச்சு. அங்கே பந்தயத்துக்குன்னே ஏற்பாடு பண்ணப்பட்ட இடங்களை போய் பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி பல காலங்களுக்கு முன்னாடி கிறிஸ்துவர்களை ஒரு அந்த ஒரு ஆடிட்டோரியத்தில் போட்டு புலிகளை விட்டு கடித்து சாகடிக்கும் முறைகள் இருந்தது. அப்போது அப்போதுலேருந்து அந்த ஒரு பழக்கம் வச்சுருந்துட்டு இருக்காங்க. புலிகளை வச்சு யாராவது பனிஷ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஆளை உள்ளே விட்ருவாங்க, புலிகளை போட்டுருவாங்க, அது கடித்து சாப்பிட்ரும். இப்போது புலி அடக்கிறதுக்கு வந்த நபருக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வருது. அவர் அதை பற்றியெல்லாம் கண்டுக்கலை, உள்ளே போகிறார். அவர் பார்த்தது மிக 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 பெரிய புலி, வங்காள புலி. பங்கால் புலி அப்படின்னாலே இந்தியாவிலே மிகப்பெரிய புலி. அதோட சைஸ் எல்லாம் வந்து கம்பேரே பண்ண முடியாது, அந்தளவுக்கு மிகவும் வலிமை வாய்ந்தது. அதுக்கு சாப்பாடு ஓரளவு தான் கொடுத்து வச்சுருந்தாங்க. அதனால் பார்த்த மறுநொடியே அது புலி சித்தரை தாக்க வருது. ஃபஸ்ட்லேயே ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அவருடைய கைகளை கிழித்து அதுலேருந்து பல பல கீறல்கள் விழுந்து ரத்தங்கள் விழ ஆரம்பித்தது. இரத்த வாடியை ருசித்து முகர்ந்து ருசித்து அது இன்னும் கோபமாயிடுச்சு.
கண்டினியூவாக தாக்க வருது. இவருடைய பலம் வாய்ந்த நெற்றி அடி அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு பஞ்சை விட்றாரு. கொஞ்சம் நிலை தடுமாறி நிற்கிது புலி. இரண்டு பேருக்கும் நல்ல ஒரு மோதல் தான். இருக்கிறவங்க எல்லாம் புலியை கொன்னுடுங்க, புலியை கொன்னுடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பக்கமும் புலி சித்தருக்கும் பல இடங்கள் அடிப்படுது. அப்பயும் விடல, கண்டினியூவாக ஒரு தலையில் ஒரு அஞ்சாறு குத்து விட்றாரு. புலி மயங்கி வீது. அவர் செயின் எடுத்து புலியை கட்டி தர தர தரத்தன்னு இழுத்துட்டு வர்றார். மயங்கி இருந்த புலி திருப்ப எழுந்து முதுகில் ஒரு பெரிய தன்னுடைய நகங்களாக கீறுது. ரத்தங்கள் திருப்பி பூமி ஃபுல்லாக சிதறுது. அப்பயும் விடாத மறுபடியும் அவருடைய ஸ்பெஷல் பஞ்சான தலையிலே அடித்து அதுக்கு தலையில் அடிக்கிற பஞ்சை விட்றாரு. முற்றிலுமாக மயங்கி போகுது புலி. கட்டி ஏற்றுட்டு வந்து வெளியே போடுறாரு புலியை. மயங்கி விழுகிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு வெற்றியாளராக அறிவிக்கிறாங்க. அவர் அங்கேருந்து பல பரிசுகளை பெற்று வரார். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே அவர் வந்து உடல் உபாதைகளால் ரொம்ப சீக்காகிறார். எந்த அளவுக்கு சீக்கிறாருன்னா மரண தருவாய் அளவுக்கு சீக்கிறா சீக்காகிறாரு. அவங்க தந்தை ஆண்ட ஒரு சித்தர் சொன்னது போல் ரொம்ப ரொம்ப சாகும் தருவாய்க்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் ஞானத்தை அடையிறதா சொல்கிறாங்க. இந்த கதையெல்லாம் கேட்டப்புறம் மனதை அடக்குனாலே நம்ம புலியாக இருந்தாலும் அடக்கிடலாம் அப்படின்ற விஷயத்த அந்த ரெண்டு மாணவர்கள் கற்றுக்கிட்டாங்க. இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.